வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். எங்களுடைய அடுத்த வீடியோவை தயாரித்து வழங்கியதில் மகிழ்ச்சி. கடகம் ராசிக்கு நியூ இயர் என்ன பலன்களை தரும் என்று பார்ப்போம். கடகம் ராசிக்கு 2025 அஷ்டம சனியின் தாக்கம் எப்பொழுது மாறும் என்று விரிவாக கொடுத்து உள்ளோம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய பலம். வாருங்கள், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவை கடைசி வரை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க, காமெண்ட்ஸ்.
கடக ராசிக்கான கடக ராசி பலன் 2026. இதன் கீழ் 2026ஆம் ஆண்டிற்கான விரிவான கணிப்புகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. இதன் உதவியுடன் இந்த ஆண்டு உங்கள் உடல்நலம் எப்படி இருக்கும், கல்வியில் உங்களுக்கு எப்படி பலன்கள் கிடைக்கும், புத்தாண்டில் தொழில் மற்றும் வணிகம் எப்போது வேகமெடுக்கும், காதல், திருமணம் உட்பட 2026ஆம் ஆண்டில் உங்கள் நிதி வாழ்க்கை எப்படி இருக்கும், 2026ஆம் ஆண்டில் கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில் இந்த ஆண்டை நீங்கள் சிறப்பாக முடியும். 2026ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்களின் ஆரோக்கியம். கடக ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு 2025ஆம் ஆண்டை விட சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு எந்த எதிர்மறையான கிரக தாக்கமும் இருக்காது. ஆனால் டிசம்பர் 5க்கு பிறகு ராகு கேதுவின் தாக்கம் தொடங்கும். இருப்பினும் குரு பகவான் 12வது வீட்டில் பெயர்ச்சிப்பதால் இடையில் சில உடல்நல பிரச்சனைகள் நீடிக்கலாம். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு தோள்கள், கைகள் அல்லது மார்பு தொடர்பான பிரச்சனைகளையும் கொடுக்கலாம். இருப்பினும் இந்த பிரச்சனைகள் நீண்ட காலம் நீடிக்காது. அதே நேரத்தில் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31, 2026 வரை குரு உங்கள் முதல் வீட்டில் இருப்பார் மற்றும் அவரது நிலை உங்களுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2, 2026 வரை சில உடல்நல பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். ஆனால் அதற்கு பிறகு நேரம் மிகவும் நன்றாக இருக்கும். 31 அக்டோபர் 2026க்கு பிறகு குரு பகவானின் நிலை வலுவாக இருக்கும். சனியின் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. இருப்பினும் 9ஆம் வீட்டில் இருப்பதால் சனி உங்களுக்கு எதிராக கருதப்படாது. ராகு கேதுவின் காரணமாக டிசம்பர் 5க்கு பிறகு உங்கள் உடல் நலத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஜனவரி 23 முதல் ஏப்ரல் 2, 2026 வரை மற்றும் 02 ஆகஸ்ட் 2026 முதல் செப்டம்பர் 18, 2026 வரை செவ்வாய் கிரகத்தின் நிலை பலவீனமாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள்.
2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஆரோக்கியத் துறையில் சராசரி அல்லது சராசரியை விட சிறந்த பலன்களை தரக்கூடும். 2026ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்களின் கல்வி. 2026ஆம் ஆண்டு கல்வி அடிப்படையில் சராசரியாகவோ அல்லது சராசரியை விட சிறப்பாகவோ இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2, 2026 வரை உயர் கல்வியை குறிக்கும் கிரகமான குரு உங்கள் 12வது வீட்டில் இருக்கும். குருவின் இந்த நிலை குறிப்பாக கல்விக்கு நல்லதாக கருதப்படவில்லை. ஆனால் குரு தங்கள் பிறந்த இடத்தை விட்டு வெளியேறி வசிக்கும் அல்லது வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடும். ஜூன் 2, 2026 முதல் அக்டோபர் 31, 2026 வரை குருவின் பெயர்ச்சி கல்விக்கு மங்களகரமானதாக இருக்கும். ஆறாவது வீட்டின் அதிபதியின் உயர்ந்த நிலை போட்டித் தேர்வுகளில் நல்ல பலன்களை தரும் என்று உங்களுக்கு சொல்லலாம். போட்டி மனப்பான்மையுடன் படிக்கும் மாணவர்கள் முன்னேற உதவுவார்கள். இந்த வீட்டின் அதிபதியான குரு உச்சத்தில் இருப்பார். உங்கள் குரு, உங்கள் ஆசிரியர் மற்றும் உங்கள் மூத்தவர்கள் படிப்பில் உங்களுக்கு உதவுவார்கள். அதே நேரத்தில் அக்டோபர் 31, 2026க்கு பிறகு குரு இரண்டாவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கல்வியில் நல்ல பலன்களை பெற முடியும். ஆனால் இந்த வீட்டில் பெயர்ச்சிப்பார். இந்த நேரத்தில் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். குழுக்களாக படிக்கும் மாணவர்கள் தங்கள் படிப்பிலிருந்து திசை திருப்பப்படலாம். எனவே அவர்கள் விடாமுயற்சியுடன் படிக்க வேண்டும் மற்றும் அவர்களைச் சுற்றியுள்ள சூழலை மேம்படுத்த வேண்டும். பயனற்ற விஷயங்களில் கவனம் செலுத்தும் மாணவர்களிடமிருந்து விலகி இருப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். புதனின் பெயர்ச்சி பெரும்பாலான நேரங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் செவ்வாய் உங்களுக்கு சராசரி அல்லது சராசரியை விட சிறந்த முடிவுகளை தரும். கடக ராசி பலன் 2026. கடக ராசி மாணவர்கள் தங்களைச் சுற்றியுள்ள சூழலை மேம்படுத்துவதில் வெற்றி பெற்றால் குரு உங்களுக்கு சாதகமாக முடிவுகளை தரக்கூடும் என்பதால் படிப்பில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனால் நீங்கள் படிப்பிலும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அப்போதுதான் நீங்கள் வெற்றியை அடைய முடியும். 2026ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்களின் வியாபாரம். கடக ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு கடந்த ஆண்டை விட சிறப்பாக இருக்கும். ஆனால் சூழ்நிலைகள் உங்களுக்கு முழுமையாக சாதகமாக இல்லை. இதனால் 2026ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்களுக்கு வணிக ரீதியாக சராசரி பலன்களை தரும். உங்கள் ஏழாவது வீட்டின் அதிபதியான சனி தடைகளுக்கு பிறகு உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப வெற்றியை தரும் ஒன்பதாம் அதிர்ஷ்ட வீட்டில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் கடின உழைப்புடன் ஒப்பிடும்போது பலன்கள் பலவீனமாக இருக்கலாம்.
பெரியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்களிடமிருந்து அதிக ஆதரவு கிடைக்காது அல்லது அவர்களின் ஆலோசனையை நீங்கள் புறக்கணிக்கக்கூடும். ஏப்ரல் 11 2026 முதல் ஏப்ரல் 30 2026 வரை புதன் உங்கள் ஒன்பதாவது வீட்டில் சனி பகவானுடன் குறைந்த நிலையில் அமர்ந்திருப்பார். எனவே இந்த நேரத்தில் சிறிய அல்லது பெரிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். இதன் விளைவாக அது உங்களை மீண்டும் கடினமாக உழைக்கத் தொடங்கும். ராகு கேதுவின் பெயர்ச்சி டிசம்பர் 5 2026 வரை வணிக ரீதியாக எந்த பிரச்சனையையும் உருவாக்காது. ஆனால் நிதி வாழ்க்கையை பாதிக்கும் என்பதால் இந்த நேரத்தில் புதிய மற்றும் பெரிய முதலீடுகளை செய்வது சரியாக இருக்காது. கடக ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு வணிக கண்ணோட்டத்தில் சராசரியாக இருக்கும். ஆனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். 2026ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்களுக்கு தொழில் வாய்ப்பு. கடக ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு சராசரியை விட சிறப்பாக இருக்கும். உங்கள் கர்ம பாவத்தின் அதிபதியான செவ்வாய் இந்த ஆண்டு உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடும். ஆறாவது வீட்டின் அதிபதியான குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 2026 வரை 12வது வீட்டில் இருப்பார். வீட்டை விட்டு வெளியே வேலை செய்பவர்களுக்கு நேரம் சாதகமாக இருக்கும். ஆனால் வேலையின் பலன்கள் பலவீனமாக இருந்தாலும் நீங்கள் நிறைய ஓட வேண்டியிருக்கும். இருப்பினும் நீங்கள் பெருமளவில் திருப்தி அடைந்ததாக தோன்றலாம். ஜூன் 2 2026 முதல் அக்டோபர் 31 2026 வரை உங்கள் ஆறாவது வீடு மற்றும் அதிர்ஷ்ட வீட்டின் அதிபதியான குரு முதல் வீட்டில் உயர்ந்த நிலையில் இருப்பார். உங்கள் மூத்தவர்களும் முதலாளியும் உங்கள் வேலையில் மகிழ்ச்சியாக தோன்றுவார்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும் மற்றும் உங்களுக்கு மரியாதையும் கிடைக்கும். அக்டோபர் 31 2026க்கு பிறகு குரு இரண்டாவது வீட்டிற்கு செல்லப் போகிறார் மற்றும் உங்கள் நிதி நிலையில் முன்னேற்றத்தை குறிக்கிறது. கடக ராசி பலன் 2026. ராகு கேதுவின் பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. எனவே இந்த நேரத்தில் சக ஊழியர்களுடன் தேவையற்ற உரையாடல்களை தவிர்க்கவும். குறிப்பாக யாரையும் விமர்சிக்கவோ அல்லது வதந்திகளையோ செய்யாதீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் சிறந்த பலன்களை பெற உங்கள் வேலையை அமைதியாகச் செய்வது உங்களுக்கு நல்லது. 2026ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை. கடக ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை 2026ஆம் ஆண்டில் குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 2026 வரை 12ஆம் வீட்டில் இருப்பார்.
சனி 9இல் ஏற்கனவே ஒரு உறவில் இருப்பவர்கள் உறவை பிரிந்தவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும் வருடம். ஜூன் 2 முதல் அக்டோபர் 31, 2026 வரை குரு ராசியில் இருப்பார். இருப்பினும் குரு உயர்ந்த நிலையில் இருப்பார். எனவே அது எந்த பெரிய பிரச்சனையையும் வரவிடாது. ஆனால் 12வது வீட்டில் அதன் உச்சநிலை காரணமாக ராசிக்காரர்கள் தங்கள் துணையை சந்திக்கும் வாய்ப்புகள் குறைவாக இருக்கலாம் அல்லது சில காரணங்களால் சிறிது தூரம் இருக்கலாம். அதே நேரத்தில் அக்டோபர் 31, 2026க்கு பிறகு குரு பகவான் முதல் வீட்டில் அமர்ந்து ஐந்தாவது வீட்டை பார்ப்பார். இந்த சூழ்நிலை காதல் வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். கடக ராசி பலன் 2026. 12 மாதங்களில் 5 மாதங்கள் குரு பலவீனமாக இருக்கும் மற்றும் 7 மாதங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் என்றும் கணித்துள்ளது. 2026ஆம் ஆண்டு உங்கள் காதல் வாழ்க்கைக்கு மிகவும் சாதகமாக இருக்கலாம். ஆனால் சனியின் ராகு 8இல் கேது 2இல் இது போன்ற சூழ்நிலையில் பிடிவாதமாக இருப்பவர்கள் அல்லது வரம்புகளை மீறுபவர்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே காதல் வாழ்க்கையில் வரம்புகளுக்குள் உறவை பராமரித்தால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். 2026ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்களின் திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை. 2026ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்களுக்கு திருமணத்திற்கு ஏற்றதாக இருக்கும். சுப காரியங்களையும் திருமணத்தையும் குறிக்கும் கிரகமான குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2, 2026 வரை உங்கள் 12ஆம் வீட்டில் இருப்பார். குருவின் பார்வை, குருவின் செல்வாக்கு காதல், நிச்சயதார்த்தம் மற்றும் நட்புக்கு மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் சுப செலவுகள், திருமணம் தொடர்பான விஷயங்கள் முன்னேறி நீங்கள் நிச்சயதார்த்தம் செய்யலாம். அதே நேரத்தில் ஏழாவது வீட்டின் பார்வை திருமண வாய்ப்புகளை வலுப்படுத்தும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2, 2026 வரையிலான நேரம் நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் இரண்டிற்கும் சாதகமாக இருக்கும். ஜூன் 2 முதல் அக்டோபர் 31, 2026 வரையிலான நேரம் திருமணத்திற்கு. இந்த நேரத்தில் திருமணம் மற்றும் நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் போன்ற விஷயங்களில் நல்ல பலன்களை தரத் தொடங்குவார். ஆனால் நீங்கள் திருமண வாழ்க்கையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் கடக ராசி பலன் 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து டிசம்பர் 5, 2026 வரை உங்கள் எட்டாம் வீடு ராகு 2இல் கேதுவின் செல்வாக்கின் கீழ் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் அது திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும்.
இருப்பினும் இந்த பிரச்சனைகளை கட்டுப்படுத்த குரு உங்களுக்கு உதவும். குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 வரையிலும் மற்றும் அக்டோபர் 31, 2026 மைனஸ்க்கு பிறகும் சாதகமான நிலையில் இருப்பார். இருப்பினும் ஜூன் 2, 2026 முதல் அக்டோபர் 31, 2026 வரை, எனவே திருமண பிரச்சினைகள் அதிகரிப்பதற்கு முன்பு இந்த நேரத்தில் அவற்றை தீர்த்து கொள்ளுங்கள். 2026ஆம் வருடம் கடக ராசிக்கு தடைகளோடு வெற்றி பெறும் 2026 வருடம் முன்னேறும். கடக ராசிக்காரர்கள் வருட இறுதியில் வெற்றி அடைபவர்கள்.